வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த வெற்றிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அடித்தளம். எனவே திமுக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள். மக்களின் ஆதரவு பெற்ற ஒருவர்தான் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்று அமைச்சர் udhayanidhi பேசியுள்ளார். வர்த்தக பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்தப்படும் சிலிண்டர் விலை பனிரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் அதிகரித்து இன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதே சமயம் வீட்டு உபயோகத்திற்கான சிலிண்டரின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்கப்படுகிறது.
சென்னையைச் சார்ந்த sreedharan என்பவர் I R C T C இணையதளத்தின் வழியாக பயண டிக்கெட்டை ரத்து செய்வதற்காக இணையதளத்தில் ஃபார் ஹெல்ப் என்று பதிவிட்டிருந்த என்ற எண்ணை அடித்துள்ளார். எதிர்முனையிலிருந்து மோசடி கும்பல் வங்கிக் கணக்கு விவரங்களை பெற்று ஒரு லட்சத்து எண்பதாயிரத்தை திருடியுள்ளது. இது குறித்து போலீஸ் விசாரித்து வருகிறது.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் maanadu மூலம் தமிழகம் பெற்ற முதலீடுகள் எவ்வளவு, போடப்பட்ட ஒப்பந்தங்கள் எத்துணை, புதிய முதலீடுகள் மூலம் எத்தனை ஆயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றனர் என்பது போன்ற தகவல்களை வெள்ளை அறிக்கையாக பொதுமக்கள் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் பேசியுள்ளார். தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் இன்று முதல் குவார்டர் பாட்டிலிருந்து ஃபுல் பாட்டில்கள் வரை ரகத்திற்கு ஏற்றாற்போல் ரூபாய் பத்திலிருந்து எண்பது வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் குடிப்பிரியர்கள் மன வருத்தத்தில் உள்ளார்கள்.
ஆர் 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 தயாரிப்பாளர் படத்தில் விஜய் அறுபத்தி ஒன்பது விரைவில் அறிவிப்பு. தமிழகத்தில் அரசு பள்ளிகளை மூடும் திமுக அரசு, பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. மதுரை கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்திலிருந்து இனி வீட்டிற்கே புத்தகங்களை எடுத்து சென்று படிக்க வசதியாக உறுப்பினர் சேர்க்கை துவங்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஷாப்பிங் மால்கள் வந்தால் பெரிய போராட்டம் நடத்துவோம் என்று அன்புமணி ராமதாஸ் எச்சரித்துள்ளார். தமிழகத்தில் ரூபாய் நானூறு கோடி முதலீடு செய்கிறது ஸ்பெயினின் ரோக்கா நிறுவனம். இருநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர். ரிஷபம், எதிலும் படித்து பார்க்காமல் கையெழுத்து போட வேண்டாம். மிதுனம், பணத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் நாள். கடகம், யாரிடமும் வெறுப்பை காட்டாதீர். சிம்மம், பங்குதாரருடன் ஒற்றுமையாக இருப்பது நல்லது. கன்னி, மற்றவர்களுக்காக உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டாம். துலாம், உங்கள் செயல் உங்கள் நண்பர்களை கோபமடைய செய்யும். விருச்சிகம், எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்க வேண்டாம். தனுஷு, உங்களை கடன் வாங்க சொல்பவர்களை தவிர்த்து விடவும். மகரம், உங்கள் ஈகோ பலரின் வெறுப்பை பெற்றுத்தரும். கும்பம், மன அமைதிக்கு தெய்வத்தை நாடுங்கள். மீனம், எந்த ஒரு முடிவெடுத்தாலும் முடிக்க முடியும் என்றால் அதை மேற்கொள்ளுங்கள்.